புனிதர் மரியா ஃபவுஸ்டினா. புனிதர் அச்சிஷ்ட நற்கருணையின் மரியா ஃபவுஸ்டினா கோவால்ஸ்கா போலாந்து நாட்டின் கிரகோவ் என்னும் இடத்தில் பிறந்த கத்தோலிக்க அருட்சகோதரியும் இறை காட்சியாளரும் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதரும் ஆவார். இவர் இறை இரக்கத்தின் தூதர் என்று அழைக்கப்படுகின்றார். ஹெலனா கோவால்ஸ்கா எனும் இயற்பெயர் கொண்ட ஃபவுஸ்டினா தமது பெற்றோரின் பத்து குழந்தைகளில் மூன்றாவதாக பிறந்தவர் ஆவார். தச்சு தொழிலாளியும் விவசாயியுமான இவரது தந்தையின் பெயர் ஸ்டான்ஸ்லாவ் கோவால்ஸ்கி ஆகும். இவரது தாயாரின் பெயர் மரியானா கோவால்ஸ்கா ஆகும். இவருக்கு தமது வாழ்நாள் முழுவதும் இயேசுவின் திருக்காட்சிகள் தரிசனமாக காண கிடைத்ததாகவும் தாம் அவருடன் அடிக்கடி உரையாடியதாகவும் கூறியுள்ளார். இத்திருக்காட்சிகளை இவர் தமது நாட்குறிப்பேட்டில் எழுதி வைத்துள்ளார். இக்குறிப்புகள் பின்னாளில் Divine Mercy in My Soul எனும் பெயரில் புத்தகமாக வெளியிடப்பட்டது. தனது இருபதாம் வயதில் போலாந்து நாட்டின் வார்சா என்னும் இடத்தில் இருந்த கன்னியர் மடத்தில் சேர்ந்த இவர் பின்னாளில் பலாக் நகருக்கும் அதன் பின்னர் வில்னியஸ் என்னும் இடத்திற்கும் மாற்றம் செய்யப்பட்டார். அங்கே இவர் அருட்தந்தை மிக்கேல்ஸ் போகோ என்பவரை சந்தித்து அவரையே தமது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டார். இவரின் துணையாலேயே கோவால்ஸ்காவின் காட்சிகளில் விவரித்தபடி முதல் இறை இரக்கத்தின் ஓவியம் வரையப்பட்டது. மேலும் முதல் இறை இரக்கத்தின் நாள், அதாவது உயிர்ப்பு பெருவிழாவுக்கு அடுத்த ஞாயிறு திருப்பலியில் இவரால் இந்த ஓவியம் பயன்படுத்தப்பட்டது. பின்னர் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல் இறை இரக்கத்தின் விழாவை வருடா வருடம் அதே ஞாயிறன்று அனுசரிக்க ஏற்பாடு செய்தார். இரண்டாயிரம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதியன்று இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. இவரே இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் முதல் புனிதராவார். இவரது திருவிழா அக்டோபர் ஐந்தாம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம்.
தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே எங்களை தெரிந்து கொண்ட எம் இறைவாம், இயேசுவின் திருக்காட்சிகளை தரிசனமாக பெற்ற இப்புனிதரைப் போன்று நாங்களும் ஜெபத்தின் வழியாக உம்முடைய இறை தரிசனத்தை பெற்று அதன் மூலம் எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ வேண்டிய ஆற்றலை தர உம்மை மன்றாடுகிறேன். ஆமீன். தூய மரிய பவுஸ்டினா, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.